Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரசம் தாங்க வைக்க போகிறேன். எப்போதுமே சொல்லுவாங்க, நல்ல சமையல்காரங்களாக இருக்காங்க அப்படின்னாக்கா ரசம் எப்படி வைக்கிறாங்களோ அதை வச்சு அவங்க எப்படி சமைப்பாங்க அப்படின்னு சொல்லிடலாம் அப்படின்ட்டு. ரசம் வந்து எப்போதுமே வந்துட்டு நல்லாவே வந்துட்டு வராது. ஏதாவது ஒன்று சொதப்பிடும். ஒன்று புளி அதிகமாகிடும், ஒன்று கசக்கிற மாதிரி இருக்கும், இப்படியே இருக்கும். எனக்கு கூட சில நேரங்களில் அப்படி தான் ஆகிட்டே இருந்துச்சு. அப்புறம் எங்கள் அம்மா வந்துட்டு சூப்பராக ரசம் வைப்பாங்க. எங்கள் அம்மாகிட்ட கேட்டு தான் நான் இப்போ இந்த ரசத்தை வைக்கிறேன். எங்கள் அம்மா ரசம் வைப்பாங்க, நான் பார்க்க மாட்டேன். ஆனால் சாப்பிடும்போது சூப்பராக இருக்குமா சூப்பராக இருக்குமான்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். அப்புறம் எங்கள் அம்மா வந்துட்டு இப்படி தான் வைக்கணும் அப்படின்ட்டு எங்கள் அம்மா வந்துட்டு ஒன் டைம் எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அதே போல் தான் நான் இன்றைக்கி வைக்க போகிறேன். அந்த ரசம் வைக்கிறதுக்கு வந்து தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரசத்துக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தலாம். இந்த பாருங்கள், புளி வந்து ரசத்துக்கு சும்மா கொஞ்சமாக ஒரு சின்னோண்டு நெல்லிக்காய் அளவு சைஸு புளி எடுத்துங்க. புளி ரொம்ப இருக்கக்கூடாது ரசத்தில். அடுத்து வந்து தக்காளி, சின்ன சின்ன தக்காளியாக இருக்குது. நான் 3 தக்காளி எடுத்துருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, நாலே நாலு வெந்தயம். நாலுன்னா அந்த பாருங்கள், நாலே நாலு, ஒரு என்ன சொல்கிறது, சும்மா ஒரு 5-6 இருக்கும்ல அந்த வெந்தயம், அவ்வளோதான். ஒரு 5-6 பல் பூண்டு, தனியா, முழு தனியாக இருக்கும்ல அது ஒரு 1/4 ஸ்பூன் தான் எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. இப்போ இதெல்லாம் நுணுக்கிறதுக்காக இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது பாருங்கள், கருவேப்பிலை, கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கும் பொழுது நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் நம்ம வந்து தாளிக்கும் போது போட்டுக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், இப்போ நம்ம இதெல்லாம் நுணுக்கிடலாம். நீங்கள் மிக்சியில் போட்டாலும் ஓகே, இல்லை இந்த உரலில் போட்டு கூட நீங்கள் நுணுக்கிக்கலாம். ரொம்ப வந்து நைஸாக அப்படியே அரைச்சிடக்கூடாது ரசத்துக்கு. எல்லாமே அப்படியே கொர கொரப்பாக இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு ரசம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மாவும் சொல்லுவாங்க. நானும் அப்படி தான் செய்வேன். அப்படியே வந்து நம்ம இதை வந்து நுணுக்கிட்டு இந்த பூண்டையும் போட்டு கடைசியாக அப்படியே நசுக்கிட்டு அப்படியே வந்துடலாம். இப்போ இந்த புளியில் வந்து தண்ணி ஊற்றி வச்சிடலாம். கொஞ்சம் ஊறும்ல அது, அதுக்காக தான் கொஞ்சமாக தண்ணி ஊறட்டும். அவ்வளோதான், இது ஊறிக்கிட்டு இருக்கட்டும். இது பாருங்க, இந்த 3 தக்காளியை வந்து சும்மா தண்ணியில் வந்து ஒரு வாட்டி அப்படியே கொதிக்கிற தண்ணியில் அப்படியே வந்து அப்படியே போட்டு எடுத்துடலாம். தண்ணி வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். தண்ணி கொதித்தோடனே இந்த தக்காளியை போட்டு அப்படியே ஒரு 2-3 கொதி வந்தோடனே எடுத்துடலாம். தண்ணி கொதிக்குது, இந்த தக்காளியை போட்டுடலாம். அப்படியே அந்த தக்காளி வந்துட்டு அதில் அப்படியே லைட்டாக அப்படியே கொதிச்சா போதும். கொஞ்சம் வெந்த மாதிரி ஆகும், அதுக்காக தான். பாருங்க, அப்படியே திருப்பி விடுங்க. இது பக்கத்துலேயே நிற்க வேண்டியதில்லை, நம்ம போட்டுட்டு மற்ற வேலைகளை நம்ம பார்த்துட்டு இருக்கலாம். அது அப்படியே லைட்டாக கொதிக்கும், அவ்வளோதான். அப்படியே நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்துட்டு மற்ற வேலைகளை பார்த்துட்டு இருக்கலாம். பாருங்கள், ரசத்தில் வந்து தோல்லாம் அதை பாருங்க வெடித்து நல்லா வந்துட்டு வெந்துருச்சு. அவ்வளோதான். இது பார்த்தீங்களா, அவ்வளோதான். இது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் சிம்மிலே தான் வச்சுருக்கேன். ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, நுணுக்கிட்டேன்.
இதை மாதிரி குறை குறைப்பாக நுணுக்கி வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும், இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம அடுத்து இந்த புளியெல்லாம் கரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். இந்த தக்காளியை பாருங்கள், இந்த தோலை அப்படியே எடுத்துடலாம். மேலே உள்ள தோலை அப்படியே எடுத்துடலாம். நல்லா வெந்துருச்சுன்னா அந்த தோல் வந்துடும். அவ்வளோதான், எடுத்தாச்சு. இப்போ வந்து ரசத்துக்கு வந்து நம்ம கரைச்சிடலாம். புளி ஊற வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணி எடுத்துக்கோங்க. ரசத்துக்கு வந்து எப்போதுமே புளிப்பு வந்துட்டு அதிகம் போயிடக்கூடாது. உப்பு வந்துட்டு ஃபஸ்ட்டு கொதிக்கும் போதே ரசத்தில் வந்துட்டு போடும் போதே நிறையா போட்டுறக்கூடாது. ஜீரகம் வந்து போடும்போது அதிகமாக ஜீரகம் போனாலும் கசக்கிற மாதிரி இருக்கும். பெருங்காயத்தூள் அதிகமாக போட்டாலும் கசக்கும். எல்லாமே வந்துட்டு இது கொஞ்சம் லெவலாக தான் போடணும். பெருங்காயம் நல்லா வாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா போட்டுருவாங்க. நிறையா போட்டாக்கா கொஞ்சம் கசப்பு எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுமாதிரி ஜீரகமும் நிறையா போட்டாக்கா கசக்கிற மாதிரி இருக்கும். வடிகட்டிடலாம். இன்னும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி காய்ச்சிக்கிறேன். புளி கரைச்சி வச்சுக்கிட்டாச்சு. இந்த தக்காளியை வந்து இதில் எடுத்து போட்டுங்க. அதே மாதிரியே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை இதை வந்து நல்லா இப்படி போடும் போதே நல்லா வந்து இப்படி கொஞ்சம் போடுங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு நல்லா வாசம் நல்லாயிருக்கும். கொத்தமல்லி தழையில் வந்து இந்த காம்பு தான் இதில் வந்து நல்லா வாசம் வரும். அந்த காம்பை தூக்கி போடாமல் அதை மெயினாக அதில் போடுங்க. நல்லா வந்துட்டு அப்படியே நல்லா கரைச்சி விட்ருங்க. தக்காளி வந்து நமக்கு வெந்திருக்கிறதுனால நல்லா கரைஞ்சிரும். அந்தளவுக்கு தித்தியும் உங்களுக்கு இதில் வராது. ஏன்னா நம்ம தோலை எடுத்தாச்சு, தக்காளியோட தோலை எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு நல்லா. இப்போ வந்துட்டு இந்த புளி தண்ணியை இதில் ஊற்றிடலாம். நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். அவ்வளோதான், தண்ணி ஊற்றிடலாம். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ரசம் தாளிச்சிடலாம்.
இந்த மிளகு ஜீரகம் நுணுக்குன்னு இதை வச்சுருக்கேன் பாருங்கள், இது அப்படியே இருக்கட்டும். இப்போ கொஞ்சோண்டு ரசத்துக்கு உப்பு போடலாம். உப்பு வந்து கொஞ்சமாகவே போட்டுங்க, அரை உப்பாக போட்டுங்க. அப்புறமே வந்துட்டு நம்ம சாப்பிடும்போது பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ தாளிச்சிடலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். ரசத்துக்கு ரொம்ப எண்ணெய் தேவையில்லை. கடுகு கொஞ்சம் போட்டுக்கிறேன். காஞ்ச மிளகா, ஒரே ஒரு காஞ்ச மிளகா, இது கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ரொம்ப வேணாம். அவ்வளோதான். இப்போ இதோ நம்ம நுணுக்கி வச்சுருக்கோம்ல, அதை இதில் போட்டுடலாம். போட்டு சும்மா லைட்டாக ஒரு வதக்கு வதக்கினா போதும். ரொம்ப வதக்க வேணாம், லைட்டாக வதக்குங்க. மஞ்சத்தூள், அவ்வளோதான். இப்போ வந்து ரசத்தை ஊற்றிடலாம். ரசத்தை ஊற்றிடலாம். அதுக்கப்புறம் இப்போ இந்த பாருங்கள், ரசத்தை ஊற்றியாச்சு. இப்போ மூடி வச்சிடலாம். அப்படியே சிம்லேயே இருக்கட்டும். அப்புறமே வந்து லைட்டாக வந்து நுரைச்சி வரும்போது நம்ம ரசத்தை எடுத்துடலாம். பாருங்கள், ரசம் எப்படி நுரைச்சிட்டு வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நுர கட்டி வரும்போதே நம்ம இதை ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு அப்படியே ஒரு செகண்ட் அப்படியே மூடி வச்சோம்னாக்கா அடுத்த வாட்டி அப்படியே நுரைச்சிக்கிட்டு வரும். அப்படியே வந்துட்டு நம்ம எடுத்துட வேண்டியதுதான். அவ்வளோதான். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடலாம். கொஞ்சமாக கொதிக்காது அப்போ தான் ரொம்ப. இப்போ ரசத்தை எடுத்துட வேண்டியதுதான். அவ்வளோதான். ரசம் ஆஃப் பண்ணிடலாம். பாத்திரத்தில் மாற்றிடலாம். கொத்தமல்லி கருவேப்பிலை கொஞ்சம் கலந்துச்சு பாக்கி, அதையும் அதிலே போட்டிருக்கேன்.
அவ்வளோதாங்க, ரசம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே நீங்களும் ரசம் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.